செந்தில் கொஞ்சம் பாவம் தான் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்முடைய கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இன்னைக்கு எபிசோட்ல ஒரு அழுகாத ஒரு குறை தான் அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இன்னைக்கு எபிசோட் நடந்த சம்பவங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு செந்திலோட மாமனார், அதாவது மீனாவோட அப்பா வீட்டுக்கு வந்திருக்காரு. எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் முறையா வேலைக்கு போற தன்னோட மருமகனுக்கு தன்னோட வாழ்த்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்போ யதார்த்தமா பாண்டியன் அண்ட் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆயிருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டியன் கேட்கிறாரு, உங்களுக்கு பெரிய மனசு தான், நீங்க நல்லபடியா சிபாரிசு பண்ணி நீங்க செந்திலுக்கு ஒரு நல்ல வேலை வாங்கி கொடுத்துட்டீங்க, எனக்கு ரொம்பவே சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லி கேஷுவலா பேச ஆரம்பிக்கிறாரு. அப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆயிரம் தான் இருந்தாலும் சம்மந்தி, நான் வந்து வேலை வாங்கி கொடுத்தேன், அது வரைக்கும் ஓகே தான். ஏன்னா ஆபீசர் வந்து எனக்கு தெரிஞ்சவர், அவர்கிட்ட பேசி இருபது லட்ச ரூபாய்க்கு வாங்க வேண்டிய வேலையை பத்து லட்ச ரூபாய்க்கு நான் ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல இவருக்கு தூக்கி போட்டுருச்சு பாண்டியனுக்கு. என்ன சொல்றீங்க, ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா எனக்கு புரியல, என்ன நடந்தது அப்படின்ற மாதிரி கேட்க அவர் எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. அதாவது செந்தில் வந்து பத்து லட்ச ரூபாய் கொடுக்க போய் தான் இந்த வேலையே கிடைச்சிச்சு, ஸோ அவர் தான் இந்த வேலைக்கு காரணம், நீங்க தான் இதுல வந்து முக்கியமான ரோல் பிளே பண்ணிருக்கீங்க, நான் வந்து ஜஸ்ட் வந்து என்னோட மாப்பிள்ளைக்காக அதை ஹோல்ட் பண்ணி தான் வைக்க சொல்லியிருக்கேனே தவிர்த்து நான் இதுல பெருசா எந்த ஒரு விஷயமும் பண்ணல அப்படின்ற மாதிரி ரவி சொல்றாரு. இதை கேட்ட பாண்டியனுக்கு வந்து செம்ம ஷாக்கு. என்னது பத்து லட்ச ரூபா கொடுத்து தான் வேலைக்கு வாங்கினானா, அப்ப அவனுக்கு பத்து லட்ச ரூபா ஏது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்துல இருக்காரு, பயங்கர ஷாக்கா இருக்காரு. அப்போ அந்த நேரத்துல வந்து பாண்டியன் வந்து எதுவுமே பேசல. அவர் நல்லபடியா பேசி சாப்பிட சொல்லி அனுப்புனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா செந்திலுக்கு பயங்கரமான டோஸ் விட்டுட்டார் அப்படின்னு சொல்லலாம். இங்க வாடா முதல்ல அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு, என்னடா என்னமோ சொல்லிட்டு போறாரு, பத்து லட்ச ரூபாயா, பத்து லட்ச ரூபா கொடுத்து தான் வேலை வாங்கினியாம்ல அப்படின்ற மாதிரி கேட்க செந்தில் அப்படியே மிரண்டு போய் நிக்கிறாரு. ஏன்னா என்ன சொல்ல முடியும், அதுதானே உண்மை, பத்து லட்ச ரூபா கொடுத்து தானே வேலை வாங்கினாரு, இப்ப அவரால் என்ன பண்ண முடியும், ரொம்ப சைலண்டா இருக்காரு. இதுக்கப்புறம் எதுவும் பேசினா அது பிரச்சனை ஆயிருமா அப்படின்றது செந்திலுக்கு நல்லாவே தெரியும். அதனால ரொம்ப கமுக்கமா அமைதியா இருக்காரு. அப்ப பாண்டியன் ஒண்ணுக்கு பின் ஒன்னா கேட்கிறாரு, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து ஒரு கட்டத்துல மேல இதுக்கு மேல மறைக்க கூடாது, நம்ம உண்மையை சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒண்ணு இல்லப்பா அரசு கல்யாணத்துல அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும் போது மீனா குறுக்க வந்துடுறாங்க. அதாவது மாமா ஒண்ணுமே கிடையாது, இதை உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தாரு, அரசு கல்யாண பிரச்சனை போய்கிட்டு இருந்தது அப்படின்றதுனால சொல்ல முடியல, ஒண்ணும் கிடையாது, எங்க அப்பா இந்த மாதிரி ஒரு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அப்ப நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு லோன் போட்டு இவருக்கு அந்த வேலையை எப்படியாவது வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் நான் அந்த வேலையை வாங்கி கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க அப்போதைக்கு சமாளிக்கிறாங்க. பட் அது உண்மை கிடையாது அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இப்போ பாண்டியனுக்கு வந்து மேலும் அதிகமாக கோவம் வந்துடுது. அப்ப பாண்டியன் என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லாமே முடிவு பண்ணி நீங்க தான் செய்வீங்க அப்படின்னா அப்புறம் நான் எதுக்கு இந்த வீட்டுல பெரிய ஆட்கள் அப்படின்னா எதுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்க மீனா அப்படியே தலையை தொங்க போட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் கிட்ட. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரைட்டை பாண்டியன் தான் எழுதியிருக்காரு. பத்து நிமிஷத்துக்கு சும்மா தெட்டி தீத்துட்டார் அப்படின்னு சொல்லலாம் செந்தில. செந்தில மட்டும் கிடையாது, இதுல மீனாவுக்கு ரெண்டு மிதி. அப்பப்ப என்னம்மா நீ இப்படி பண்ணிட்ட, நீ இப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல, நான் ஒரு விஷயம் பண்ண போறேன், நான் ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னா நம்ம குடும்பம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டையுமே டிஸ்கஷன் பண்ணி தானே முடிவு எடுக்கிறேன், நீங்க மட்டும் எப்படி இப்படி தனியா எடுக்க போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப மனசு நொந்து பேசுறாரு அப்படின்னு சொல்லலாம். அரசி பண்ணதை விட நீங்க பண்ணது எனக்கு ரொம்ப வலியை ஏற்படுத்துது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ இந்த இடத்துல மீனா ரொம்பவே உடஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுல முழுக்க முழுக்க மீனா பக்கம் எந்த தவறுமே கிடையாது. செந்திலை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக வாண்டடா வந்து அவங்க சிக்கினாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இது அவங்களோட பிரச்சனையே கிடையாது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ இப்போ செந்திலுக்காக அந்த பழி எல்லாத்தையும் அவங்க சுமக்கிறாங்க.
உண்மையிலே செந்தில் என்ன விஷயங்கள் நடந்தது அப்படின்றத அவங்க அப்பா கிட்ட சொல்லுவாரா? அப்படி சொன்னார்னா தான் மீனா மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்றது அவருக்கு தெரிய வரும். இல்லை அப்படின்னா அவர் தப்பாக தான் நினைப்பார், மீனா தனக்கு துரோகம் பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி தான் அவர் ஃபீல் பண்ணுவார். அது நடக்கக்கூடாது அப்படின்றது நம்மளோட ஆசை. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது, எப்படி இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வருவாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.